வணக்கம் நண்பர்களே, மற்றொரு முறை Kombai ஸ்டுடியோஸ் வீரமே வாகை சூடும் என்னுடைய யூடியூப் சேனல் மூலம் உங்களை வந்தடைவதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல நல்ல வீடியோஸுக்கு நல்ல ஒரு அப்டேட்டு என்றைக்குமே கிடைக்குன்றது அப்டேட் பண்ண பண்ண அவங்களுக்கு வந்து நல்ல நல்ல முக்கியமான ஒரு சில விஷயங்கள் க கிடைக்குதுன்ற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் ஆகப்பட்ட நீங்கள், அதுபோலவே இந்த ஒரு Kombai ஸ்டுடியோஸை விரும்பி பார்க்கக்கூடிய நேயர்கள் எல்லோருமே வந்து சப்போர்ட் பண்ணி தான் அடுத்தடுத்த லெவலுக்கு என்னுடைய அந்த வீடியோஸ்லாம் கொண்டு போயிட்டுருக்கு. நல்ல ஒரு அருமையான ஒரு ஃபீ ஃபீட்பேக்ஸ்லாம் வருது. அதே மாதிரி என்கொயரிஸ் வருது, அது மாதிரி எப்படி பண்ணலாம் ஏது பண்ணலான்ற என்கொயரிஸ் வருது, கமெண்ட்ஸ் வருது. இப்போ ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நம்மக்கிட்ட ஒரு கமெண்ட்ஸ் மூலமாக கேட்டிருந்தாங்க. அதில் ஒரு சின்ன விஷயங்கள், இந்த ப சிப்பிப்பாறை கன்னி என்று சொல்லக்கூடிய இந்த நாய் இனங்களை எப்படி தேர்ந்தெடுப்பது என்பது ஒரு பெ மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இன்றளவுமே இருந்து கொண்டு இருக்கும் பட்சத்தில் நிறைய அன்பர்கள் எனக்கு வந்து வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு இதை பற்றி ஒரு நல்ல ஒரு வீடியோவை போடுங்க சிவா, Kombai Siva அவர்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த ஒரு வீடியோ. கண்டிப்பாக இதற்கு ஒரு நல்ல வரவேற்பை நீங்கள் தருவீர்கள் என்ற நல்ல ஒரு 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 நம்பிக்கையிலே இந்த ஒரு ஒரு நல்ல ஒரு தொகுப்பை இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ உள்ளே போயிடலாம், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் சிப்பிப்பாறை கன்னி இன நாய்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் முதல்ல பார்த்தீங்கன்னா என்னுடைய தம்ப்நெயிலில் இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோ பிக்சரை நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் சில குறிப்புகள் இருக்கும். ஒரு சிப்பிப்பாறை கன்னி நாய்களை தேர்ந்தெடுப்பது எப்படி என்ற ஒரு குறிப்புகளை நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயங்களை நீங்கள் அதில் பார்க்கலாம். அதை நீங்கள் இதை ஒரு ரெண்டு கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிரும் எப்படி நம்ம வந்து சிப்பிப்பாறை நாய்களையும் கன்னி நாய்களையும் தேர்ந்தெடுப்பது. நல்ல ஒரு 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 நெடுமன் நெடுமனாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு நீளவாக்கிலே இருக்கக்கூடிய நாயினங்கள் இந்த சிப்பிப்பாறை கன்னி நாய்கள். அதுபோலவே நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு அருமையான ஒரு ஒரு முக அமைப்பு, ஒரு உடல் அமைப்பு எல்லாமே சேர்ந்து வருவது தான் இந்த சிப்பிப்பாறை கன்னி நாய்களாகப்பட்ட இந்த நாய்கள். இந்த நாய்களை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முதல்ல ஒழுங்கு இருக்கணும். ஒரு நாயை வந்து நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அந்த குட்டியிலிருந்தே அதோடைய தன்மைகள் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். சின்ன குட்டிகளாக இருக்கும்பொழுது ஒரு ரெண்டு மாதம் மூன்று மாத குட்டிகளை நாம் எடுத்துக்கொண்டு வந்து வளர்த்தால் நல்லது. அதுபோலவே இன்னும் பெரிய நாய்களாக நீங்கள் தேர்ந்தெடுத்து வாங்கினீர்களானால் இன்னும் நல்லது. ஏனென்றால் அது பழக பழகக்கூடிய ஒரு காலகட்டங்கள் கடந்து விட்டாலும் கூட அதனுடைய அமைப்பு, உடல் அங்கங்களை நாங்கள் நாம் நாம் அழகாக கண்டுபிடித்து இதுதான் ஒரிஜினல் சிப்பிப்பாறை, இதுதான் ஒரிஜினல் கன்னி என்ற அந்த ஒரு முடிவுக்கு நாம் வந்துவிடலாம். அதற்கு நான் சில குறிப்புகளை சொல்கிறேன். அந்த குறிப்புகளை மட்டும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கிட்டு அதே மாதிரி நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து வாங்க. ஒரு மூன்று மாத வாக்கிலிருந்தே குட்டிகள் நன்றாக தெரிந்துவிடும். எது நம்ம யூஸ் பண்ணால், எதாவது மெத்தடை நம்ம யூஸ் பண்ணால், எந்தெந்த விஷயங்களை நம்ம வந்து கூர்மையாக கவனித்தால் இந்த சிப்பிப்பாறை கன்னி நாய்களை நல்ல ஒழுங்காக ஒழுங்காக இருக்கக்கூடிய சிப்பிப்பாறை கன்னி நாய்கள், நான் சொல்வது ஒழுங்காக இருக்கக்கூடிய சிப்பிப்பாறை, ஒழுக்கமாக இருக்கக்கூடிய சிப்பிப்பாறை கன்னி நாய்கள். ஒழுக்கம் என்றால் அந்த ஒரு ஒரு நெடுவன், அது போன்றவே அந்த கா கால் தடிமன், அது போலவே அந்த காது மடிப்புகள், அது போலவே முகம் இருக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் பற்றி நம்ம பேச போகிறோம். இப்போ ஒரு சிப்பிப்பாறை கன்னி நாய்கள் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் முக அமைப்பை முதல் முதல் நாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். முக அமைப்பில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னவென்றால், நல்ல ஒரு பொடி முகமாக இருக்கணும். ஒரு ஒரு நீட்டு வாக்கில் நல்ல ஒரு நீளமான ஒரு நல்ல ஒரு நீள வாக்கில் இருக்கக்கூடிய முகங்கள். மண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொடி முக மண்டையாக இருக்கும், நீளமாக இருக்கக்கூடிய ஒரு மண்டைகள். அது போலவே இந்த கண் திரிப்பு என்று சொல்லக்கூடிய தன் கண் திருப்பிகளை பார்த்து வாங்க வேண்டும். கண் வந்து பார்த்தீங்கன்னா கோலி குண்டு மாதிரி இருக்கும். இது போன்ற நாய்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து சிப்பிப்பாறை கன்னி நாய்களிலே அந்த ஒரு வகைராவிலே நீங்கள் தேர்ந்தெடுத்து வளர்த்தீர்களானால் அருமையான குட்டிகளை நாம் வந்து வருங்காலத்திலே பெற்றுவிடலாம். அதுபோலவே அந்த ஒரு வால் என்று சொல்லக்கூடிய அந்த வாலில் இருக்கக்கூடிய முக்கியமான குறிப்புகள், ஜாட்டை போன்ற அமைப்பு, முடிச்சு முடிச்சாக இருக்கக்கூடிய அமைப்பு, இதை முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த சிப்பிப்பாறை கன்னி நாய்களே நீங்கள் வாங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு வளர்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஒழுக்கமான நாய்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது இந்த வால் ப வால் பகுதியாகப்பட்ட இந்த வால் பகுதியில் இருக்கக்கூடிய முடிச்சுக்கள். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப சன்னமாக இருக்கும். ஒரு கயிறு போன்ற ஒரு ஒரு சன்னல் கயிறை போன்று இருக்கக்கூடிய ஒரு வால் அமைப்பு இருந்தால் மிகவும் நல்ல ஒரு தரத்தில் இருக்கக்கூடிய சிப்பி பாறை கன்னி நாய்களாக இருக்க இருக்க முடியும். இது போன்ற அமைப்புகள். அதுபோலவே அந்த காலில் பார்த்தீங்கன்னா தடிமன் சொல்லுவாங்க. அந்த காலுடைய அந்த அந்த முன்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு காலின் இடை, அது ம முக்கியமாக முன் கால்களிலே பார்த்தீங்கன்னா அந்த ஒழுக்கமாக அந்த வயிறில் இருக்கிற மடிப்பில் இருந்து இருக்க கணக்கு பார்த்தீங்கன்னா அந்த முட்டி முதல் முட்டியாகப்பட்டது நன்றாக விரிந்து நன்றாக இருந்திருந்தால் அந்த வந்து வெளியே தள்ளி இருக்கணும். இந்த மாதிரி இந்த முட்டி வந்து அந்த ரெண்டு முட்டிகளும் வெளியே தள்ளி இருக்கணும். அந்த கால் பகுதியில் இருக்கக்கூடிய மேல் பகுதி முட்டி வெளியே தள்ளி இருந்தால் அந்த நாய்களெல்லாம் நல்லா வளரக்கூடிய, நல்ல ஒழுக்கமாக நல்லா நன்றாக உயரம் வளரக்கூடிய நாய்களாக இருக்கக்கூடும். அதே போன்று அந்த கால் முடியும் தருவாயிலே அந்த பாதங்களில் இருக்கக்கூடிய முன்னால் இருக்கக்கூடிய முடிச்சுக்கள், அந்த முடிச்சுக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குண்டு குண்டாக இருக்கும், நல்லா த த திடமாக இருக்கும். அந்த கால காலாகப்பட்டது அந்த முடிச்சியாகப்பட்டது திடமாக இருக்கும். அந்த கால்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல ஒரு த திடகாத்திரமாக இருக்கக்கூடிய நா நாய்களின் கால்களாக அமைந்து விட்டால் சிப்பிப்பாறை நாய்கள், கன்னி நாய்கள் நம் நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய சொத்தாக கருதலாம். அதற்கு அதற்கு எடுக்கக்கூடிய குட்டிகளாகப்பட்டது மிகவும் அருமையாக வளரக்கூடிய ஒரு நிலையில் வளர்ந்து வரும். இதுபோல் இந்த நாய்களை நாம் ப்ரீட் செய்து குட்டிகள் எடுத்தால் அருமையாக வரக்கூடிய குட்டிகள் நல்ல விலைக்கு நீங்கள் வெளியே விற்கலாம். விற்கணும் என்ற கண்ணோட்டத்தில் நீங்கள் விற்கக்கூடாது, விற்க சம்பாதிக்கணும் என்ற கண்ணோட்டத்தில் இருக்காதீர்கள். ஏனென்றால் நம் தமிழ் தமிழர்களாகிய நாம் நம் தமிழர்களுக்கு உதவ வேண்டும். நல்ல ஆசைப்படக்கூடிய அன்பர்களுக்கு இது போன்ற குட்டிகளை ஒரு நல்ல ஒரு விலையிலே நீங்கள் கொடுத்தீர்களானால் இது வந்து இப்போ நிறைய வகையிலே பிரபல்யமாகி நிறைய பேர் கிட்ட போய் சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஆகவே இது போன்ற ஒரு சிறு சிறு குறிப்புகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து நாய்களை வாங்க வேண்டும். இந்த சிப்பிப்பாறை கனி நாய்களை கனி நாய்களில் இருக்கக்கூடிய சில நிறங்கள் கூட இப்போ காணாமல் போயிடுச்சு. செம்மறை என்று சொல்லக்கூடிய செம்மறை நிறங்கள், கருமறை என்று சொல்லக்கூடிய கருமறை நிறங்கள், அது போலவே பார்த்தீங்கன்னா க கருங்கண்ணி என்று சொல்லக்கூடிய தூய கண்ணியில் இருக்கக்கூடிய கருப்பு நிறங்கள், அது போலவே செவலை என்று சொல்லக்கூடிய செவலை இனங்களும் மறைந்து விட்டன. இது வந்து காலப்போக்கில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான். அதெல்லாம் நம்ம தூக்கி போட்டுருவோம். கரெக்டான ஒழுக்கமான நாய்கள் நாம் பழைய லைனில் இருக்க வேண்டிய நாய்களை எடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் இது போன்ற சில விஷயங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து எடுங்கள். எடுத்தீர்களானால் அந்த குட்டிகள் நல்ல அருமையான குட்டிகளாக வள வளரக்கூடிய வாய்ப்புகள், நல்ல உயரமாக வரக்கூடிய வாய்ப்புகள், அதுபோலவே நல்ல நெடுமனாக வரக்கூடிய வாய்ப்புகள், நல்ல பாம்பு மாதிரி இருக்கும் உடம்பு, அருமையான அந்த ஒரு உடம்பு. அது போலவே நெஞ்சு அழுத்தம் பார்த்தீங்கன்னா கீழே வரைக்கும் நல்லா பெண்டாக இருந்ததுன்னா அந்த நாய்கள்லாம் மிகவும் ஓட்டத்திற்கு மிகவும் ஒரு ஒரு வேட்டையாடக்கூடிய நாய்களாக இருக்கக்கூடும். அதுபோலவே மிகவும் ஒரு ஒரு வீரியத்தன்மை இருக்கக்கூடிய நாய்களாக அது குட்டிகள் இணக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஆகவே குட்டிகளுக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். ஆகவே அன்பர்களே, மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். ஏனென்றால் இது போன்ற ஒரு குறிப்புகளை நாம் தேர்ந்தெடுத்து வைத்தோமானால், தேர்ந்தெடுத்த மனதில் சுமந்து கொண்டு இது போன்ற குட்டிகளை நாம் போய் தேடி போய் வாங்கினோமானால் நம் குட்டிகள் நாளடைவில் பேசப்படக்கூடிய குட்டிகளாக அமைந்துவிடும். அதுபோலவே இந்த ஆமூர் பிரபு அவர்களுக்கு மிகவும் ஒரு நன்றிகளை தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் அதை முதலே சொல்ல நினச்சேன். இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய திருவிழா ஒன்று, சிப்பிப்பாறை கண்ணாகளை பற்றின திருவிழா வந்து திருவிழா மாதிரி கொண்டாடுறாங்க. ஸோ அனைத்து அன்பர்களும் அதற்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய இந்த கோம்பை ஸ்டுடியோஸ் வீரமே வாகை சூடும் சேனலை அனைத்து அன்பர்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். நல்ல நல்ல வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்க்கட்டும். நன்றி நண்பர்களே. மற்றொரு முறை இது போன்ற ஒரு நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களை வந்து அடையும் என்று சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.